இதில் மிகப்பெரிய தவறு என்னன்னா இன்சூரன்ஸ் போடாது. இப்போ நான் ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் பார்த்தீங்கன்னா, இப்போ தொலைக்காட்சிகள்லாம் வந்து உலக பொருளாதாரம் பற்றிலாம் பேசுவேன். அவ்வளோ நுணுக்கமாக ஆராய்ஞ்சு பேசுகிறது, இது பண்ணி விட்றது, அதுக்காகவே அழைக்கிறது உண்டு. தொலைக்காட்சி நண்பர்கள் வந்து இதை பற்றி பேச. ஆனால் சொந்த பொருளாதாரத்தில் எவ்வளோ ஒரு முட் அறியாமைன்னுலாம் இல்லை, முட்டாள்தனம்னே சொல்லலாம், தப்பு இல்லை. முட்டாள்தனமாக இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் இது.
சொல்ல மாதிரி புரியுது. ஒரு ஒரு பத்திரிகையாளர், அது ஒரு சுயாதீனமாக இயங்குற ஒரு பத்திரிகையாளர் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு. எப்படி நீங்கள் எவ்வளோ எதிர்பார்த்தீங்க அந்த பில்லு உங்களுக்கு வருங்கிறப்ப எப்படி இருந்தது அதுக்கு கேட்ட உடனே?
இல்லை இல்லை, அதான் ஒரு பத்து லட்சம் வரும்னு நினச்சேன் நான். அது என்னுடைய அறியாமை தான். யோசனை பண்ணி பார்த்தோம்னா அது அவங்க தரப்புல நியாயமான தொகை தான் அது. ஏன்னா அந்த அளவுக்கான வசதி இருக்குது அங்கே, சிகிச்சை முறையும் சரி, எல்லாமே சிறப்பு தான். அதில் வந்து நம்ம இப்போ நம்ம பணம் கட்டணுமேங்கிறதுக்காக மா நம்ம வந்து ஐயோ கேட்குறாங்கன்னா சொல்கிறதுங்கிறது ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல், மனசாட்சி இல்லாத செயல். அது நியாயமாக அதுக்கான தகுதி எனக்கு இருக்குதா அப்படிங்கிறத நான் பார்க்கல. பார்க்காத காரணம் முக்கியமாக என்னென்னா, அந்த நேர பதட்டம் ஒன்று. இன்னொன்று, மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறது என்னென்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக வைமா, அது மாதிரி யாம் பெற்ற துன்பம் யாரும் பெறக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்னா, முக்கியமாக இன்சூரன்ஸ் வந்து விபத்து காப்பீடு, அதுவும் தமிழ்நாட்டில் வேறு எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, சென்னையில் இருந்தால் விபத்து காப்பீடுங்கிறது மிக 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 அவசியம். ஏன்னா இது வந்து நம்ம தப்பு பண்ணாமே தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.